வணக்கம். Welcome to K R K Aanmeegam. ஓம் நம சிவாய. தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் முக்தி அளித்திடும் சிவாலயங்களில் திருமுதுகுன்றம் என்று போற்றப்படும் விருதாச்சலமும் ஒன்றாகும். இதை வந்து விருத்தகிரி, முதுகிரி என்றும் அழைக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் வந்து பெரிய நாயகி, ஈசன் வந்து பழமலை நாதர். இந்த கோவிலுக்கு பக்கத்தில் கங்கைக்கு ஈடான மணிமுத்தாறு நதி ஓடுது. இந்த நதியில் வந்து ஈம சடங்குகள்லாம் செஞ்சால் கங்கையில் செய்யக்கூடிய பலன் நமக்கு கிடைக்குமாம். அசுரகுரு சுக்கராச்சாரியர் வந்து முக்திக்காகவும், அகஸ்தியர் வந்து வாதாபியை கொன்ன பாவத்தை போக்கிக்கணுங்கிறதுக்காக இந்த நதியில் வந்து குளித்ததாகவும் தலப்புராணம் சொல்கிறது. மேலும் இந்த கோவிலோட கிழக்கு கோபுரவாச பக்கத்தில் பதினெட்டு அடி ஆழத்தில் பதினாறு வித கணபதிகளை நினைவுபடுத்தும் விதமாக பதினாறு படிக்கட்டுகளை கட்டியிருக்காங்க. இந்த படிக்கட்டுகள் வழியே கீழே இறங்கி போனோம்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஆழத்து பிள்ளையாரை நாம் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஓம் ஆழத்து விநாயகா போற்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.